வாராரு வாராரு நமக்கானவர் நாயினாரு தோளோடு தோளாக நிப்பார் நம்ம தலைவரு தமிழகம் தலை பிரதமர் மோடியின் பிரதிநிதியாக எளிய மக்களின் குரல நாள் குறிக்கப்பட்டு விட்டது நேரம் குறிக்கப்பட்டு விட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே நிச்சயமாக ஆட்சி மாற்ற உறுதி உறுதி डीएमके और कांग्रेस टू साइड्स ऑफ द सेम कॉइन है डीएमके और कांग्रेस का मतलब है बीग करप्शन वन फैमिली रूल इनका நாட்டிலாவது தகப்பன் முதலமைச்சர் மகன் துணை முதலமைச்சர் மற்றொரு மகன் மத்திய அமைச்சர் கேரன் மத்திய அமைச்சர் மகள் நாடாளுமன்ற உறுப்பினர் இத்தனை பறவைகளை ஆக்கிரமித்துக் கொண்டு அழுக்கை தின்கின்ற மீன்கள் போல அதிகாரத்தை குதிரை தின்கின்ற இது போன்ற குடும்பம் ஒன்று உலகத்தின் வேறு எந்த மூலையிலாவது இருக்கிறதா ஊரில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது ரோட்டில் டாஸ்மாக் சரக்கு ஆறா ஓடுது